தமிழகம் மற்றும் புதுச்சேரி தணிக்கை முதன்மை கணக்காளர் அலுவலகம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நடைப்பயணத்தை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரி தணிக்கை முதன்மை கணக்காளர் அலுவலகம் சார்பில் தணிக்கை வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற பேரணியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பொது கணக்கு குழு தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ரமேஷ், தலைமை செயலர் சரத் சௌஹான், அரசு செயலர் ஆஷிஷ் மாதோராவ் மோரே, ஜெயந்த்குமார் ரே முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு புதுச்சேரி மாநில முதன்மை கணக்காளர் ஜெனரல் ஆனந்த், தணிக்கை தலைமை இயக்குநர் திருப்பதி வெங்கடசாமி, மூத்த துணை கணக்காளர் ஜெனரல் ஆப்ரஹாம் உட்பட அதிகாரிகள் பங்கேற்றனர். மாவட்ட கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் பள்ளி மாணவர்களுக்கு தணிக்கை உணர்திறன் திட்டம் சார்பில் பொது நிதி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது.